Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா bachelors beginners dhaba style chicken curry நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள், செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. இது ரொம்ப குயிக்காக இது ரெடி பண்ணிடலாம். இன்னும் ரொம்ப அதிக பொருட்கள் தேவைப்படாது, சீக்கிரமாக செஞ்சிடலாம். யார் வேணாலும் செய்யலாம் இந்த chicken. At the same time அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 1 kg சிக்கனுக்கு ஒரு 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 டீஸ்பூன் தனியா பவுடர் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு உப்பு, இந்த சிக்கனுக்கு மாத்திரம் இப்போத்துக்கு இந்த கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து இது கலக்கி மேரினேட் பண்ணி வைக்கலாம். மேரினேட்டுன்றதில் இப்போ மற்ற மசாலாலாம் ரெடி பண்ணுற வரைக்கும் இது நம்ம கலக்கி வைக்கலாம் ஒரு 15 to 20 minutes. இப்போ நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சு, நீங்கள் குக்கரில் கூட ரெடி பண்ணுங்கள். இந்த பாத்திரம் அடிகனமான பாத்திரம் வச்சு, இல்லை கடாயில் கூட நீங்கள் ரெடி பண்ணுங்கள். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பெரிய ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், பிளாக் கார்டமம் அது கூட சேர்த்துட்டு ஒரு 4 வெங்காயம் வந்து நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா அது வதங்கட்டும். நல்லா ப்ரௌனாக நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு, போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம கலக்கி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாம். இப்போ தண்ணி எதுவும் விட வேண்டாம். கொஞ்சம் நேரம் அது அப்படியே வேகட்டும். அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலே, அந்த வெங்காயம் அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலே சேர்ந்து நல்லா வேகட்டும். கொஞ்சம் நல்லா கலக்கி விடலாம். கொஞ்சம் நேரம் கலக்கி விட்டு இப்படியே ஒரு 5 நிமிஷம் கலக்கி விட்டு இப்போது ஒரு 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாம். கலக்கி விட்டுட்டு கொஞ்சமாக அந்த தண்ணி, அந்த மேரினேட் பண்ணி வச்சுருந்தீங்களா அதை அது அது கழுவிட்டு கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து சேர்த்துன்னு இருக்கேன், போதும். இப்போ மூடி போட்டு நல்லா மிதமான தீயில் வச்சு அது வேக விடலாம். அந்த கோழியில் இருக்கிற அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகும். அதுலேயே அது வேகும். இது இப்படியே வெந்துகிட்டே இருக்கட்டும். மறுபடியும் மூடி போட்டு மூடிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம். இது வந்து நான் ஒரு 4 வரமிளகா சேர்த்துன்னு இருக்கேன். நீங்கள் ரெண்டுத்துக்கும் சேர்ந்து நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா இது வந்து தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாம். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சிக்கனில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நம்ம சிக்கனில் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்தோம், உப்பு பத்தாது கண்டிப்பாக. அதனால் மறுபடியும் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம், நான் போட்ட காரம்லாம் எங்களுக்கு சரியாக இருக்குது. உப்பு மாத்திரம் கொஞ்சம் சேர்த்துட்டு அந்த மிக்சி கழுவுன தண்ணி ஒரு 1லேருந்து 1.5 கிளாஸ் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அவ்வளோதான். இதுக்கு பெருசாக மசாலாலாம் எதுவும் தேவைப்படாது. கலக்கி விட்டுட்டு இது chapati, naan, puri, variety rice, white rice எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா ஒரு புடி ஃபைன்லி சாப்டு நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி நீங்கள் அதிகமாக விடாதீங்க. நம்ம ஏன்னா மசாலா ரொம்ப வேறு எதுவுமே சேர்க்கலை, அதனால் தண்ணி மீடியமாக விட்டுக்குங்க. மூடி போட்டு நல்லா வேகட்டும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துடுச்சு. அந்த கொத்தமல்லி சேர்த்து போதும் இந்த அளவுக்கு. இப்போ மறுபடியும் ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். இதுக்கு ஒரு கடாய் வச்சு நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுன்னு இருக்கேன். நெய் விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துன்னு இருக்கேன். கண்டிப்பாக இந்த மெத்தட் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு 2 வரமிளகா சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் ஒரு கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண இஞ்சி, நல்லா ஒரு 10 பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் அப்படியே பொன்னிறமாக வதங்கட்டும், அவ்வளோதான். இப்போ நம்ம யார் ஆல்ரெடி வந்து கொதிச்சுட்டு இருக்க அந்த சிக்கனில் அந்த தாளிப்பு வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே சிம்மரில் விட்டுட்டு நம்ம வந்து இப்போ இது வந்து நம்மளுடைய bachelor and beginners dhaba style chicken வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நம்ம எவ்வளோ குயிக்காக பண்ணிட்டோம். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க.